ஆனா இனிமே வேலைக்கே வரவேண்டாரு கவலைப்படாதரா புறப்படு கையில பணமே இல்ல எப்படி புறப்படுறது இந்த டிக்கெட் செலவுக்கு பணம் ஏது இந்த பணம் டே கிளம்புடா புறப்படுற பேச்ச மாத்தாத ஏது இந்த பணம் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் புறப்படு நான் புறப்படணும்னா இந்த பணம் எப்படி கிடைச்சதுன்னு தெரிஞ்சாவணும் குமார் நீ வேதனை படுறத என்னால பாத்துட்டு இருக்க முடியல எப்படியும் நீ போறதுக்கு பணம் வேணும் யோசிச்சேன் எனக்கு ரெண்டு மூணு பேண்ட் ஷர்ட் இருந்தா போதும் நீதி எல்லாம் வித்துட்டே எனக்காக நீ எவ்வளவோ கஷ்டப்படுற உனக்காக நான் இது கூட செய்யக்கூடாது கமான் கிளம்பு ஆனா ஒண்ணு உங்க அம்மா பார்த்த உடனே எனக்கு லெட்டர் பண்ணும் என்ன சார் ரவிங்கிறது யாரு சார் நான் தான் உங்களுக்கு ஒரு மணியார் வந்துரு சார் எனக்கா யாருக்கிட்ட இருந்து யாரோ தேவின்னு அனுப்பிச்சிருக்காங்க உனக்கு வாழ்க்கையில லெவன்த் அவர்ல தான் கிளைமேக்ஸே வருது சார் என்னப்பா அது மணியார் ரசித்துக்கு கொண்டு வந்திருக்க தேவிதாங்க யாருக்கோ பணம் அனுப்பிருக்காங்க உம்

இந்த விஷயத்தை நீ சொன்னதுக்காக சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே உன சினிமா கூட்டிட்டு போறேன் பயில கொண்டு வா போமா இதே உன் கால் ராத்திரில பட்ட புனிதம் பகல்ல பட்ட தொட்டு கும்பிட்டுக்கிறத என்னங்க இந்த எழுத்தாரா இருக்கி சாட்டிட்டு வர்றா வெளியா பொண்ண வளர்த்ததுனால என் மான மரியாதையெல்லாம் ஊருக்குள்ள போகுது யார பார்த்து பொறுப்பு இல்லாத நீ பொறுப்பில் ஒரு பையனை பெற்றதுனால அநியாயமா என் மகளோட வாழ்க்கையை ஒரு அப்பாவி உனக்கு தெரியாம ஊருக்கும் தெரியாம இவ்வளவு தைரியமா தாலிய கட்டிக்கிட்டு இருக்கிற அவ அப்பாவியா அறிவட்ட முண்டா மிஸ்டர் அழவா பேசி என் மகளோட வாழ்க்கையை தேர்ந்து கட்டு போகும் என்று பாக்குறேன் ஒரு வயசு பொண்ணை ஏமாத்தி தாலிய கட்டிட்டு ஓடி போயிட்டான் மகன் என்னவோ பெரிய மனுஷன் மாதிரி பேசுறியே இதோ பார் நான் நினைச்சேன்னா இந்த நிமிஷமே உன்ன கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்த முடியும் கோர்ட்லயா என்னையா நீ சரியான ஆம்பளையா தான் என்ன கோர்ட்ல நிறுத்தி பாருறான் என்ன அந்த ஆட்டத்தை உங்களுக்கு என்னங்க பேசி வாங்க வாங்க ஐயோக்கிய பயல உன் பையன் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டு ஓடி போயிட்டானான்னு கேட்க மல்லிகை கலைக்கு போனா கேட்க மால்போர் ஷாப்புக்கு போனா கேக்க எல்லாருமா சேர்ந்து என் பையனை அமுக்கான்னு திட்டம் போட்டுருக்கீங்களா என் பையன் வேலைவெட்டிக்கு போகாட்டாலும் டிராமா சினிமானு தாண்டா சுத்திகிட்டு இருந்தான் டே தெரியாம தாண்டா கேட்கறேன் உன் குண்டு கலத்துல இருக்கிற தாலிய என் பையன்தான் கட்டான்றவங்களுக்கு என்னடா அத்தாட்டி உங்க கழுத்துல இருக்கிற தாலி மேல சத்தியமா என் கழுத்தில் இருக்கிற கட்டினது உங்க மகன் தான் எங்க அந்த பொண்ணு கோயில்ல எங்கிட்ட சொல்லிச்சு உங்க கழுத்துல இருக்கிற தாலி மேல சத்தியமா என் கழுத்துல இருக்கிற தாலியை கட்டினது உங்க மகன் தான் சொன்னதுக்கு அப்புறம் என்னால நம்பாம இருக்க முடியல நம்பாம இருக்க முடியலையா அடிப்படை பைத்தியக்காரி அப்பா அம்மாவுக்கு வந்து தெரியாமட்டிட்டு அவ என்ன செய்ய தயங்க மாட்டா இத பாருங்க ஒரு பொண்ணு எந்த விஷயத்துல வேணாலும் போய் சொல்லுவா ஆனா தாலி விஷயத்துல போய் சொல்ல மாட்டா உன்ன மாதிரி நம்புற உங்க நாலு பேர் இருந்தா அவ இதையும் சொல்லுவா இதுக்கு மேலையும் சொல்லுவா இத பாருங்க இந்த லெட்டர் உங்க கையில இருக்கும்போது நான் எந்த நிலைமையில இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு மூணு நாளா ட்ரை பண்ண முடியல இன்னைக்கு கண்டிப்பா உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக வந்தேன் இந்த லெட்டர் உங்ககிட்ட நான் கொடுக்க காரணமே நான் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தான் உன் நிலைமை என்னால புரிஞ்சுக்க முடியுமா உங்க பாவும் அவங்க பாவும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறதுனால மத்த குடித்தனக்காரங்களை ரொம்ப சங்கடப்படுறாங்க

நான் அவர் கூடவே ஓடி போயிருக்க முடியும் ஆனா நான் ஓடி போயிட்டேங்கிற பேரை விட அவர் என்ன வரக்கூடாதுன்னுதான் அவர் தாலி கட்ட மறுத்தப்பதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியா தாலி கட்டினாலும் யாருக்குமே தெரியாம தாலி கட்டினாலும் என் கழுத்துல இருக்க போற தாலி நீங்க கட்டுறதுதான்னு நான் சொன்னேன் அவரும் கட்டிட்டு போயிட்டாரு உங்களுக்கு தெரியாது என் பையன் தான் அவ கையத்துல தாலி கட்டினாங்கிறதுக்கு என்ன சாட்சி நிரூபிக்க அவரின் திட்டத்திலயும் ஒரு சுகம் இருக்கு அதத்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க என்ன என்னதான் இருந்தாலும் அவர் எனக்கு மாமனார் இல்லையா அப்புறம் உங்க இஷ்டம் அதுல இருந்து நீங்க பொங்கலுக்கு வர வரமாட்டீங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன் நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கேன் இருளை பகல் விளக்குகிறது ஆனாலும் ஏனோ பகலை இருள் அணைக்கிறது

நம்ம பையனுக்காக அந்த பொண்ணு இருந்து சாப்பிடாம இருக்கா பாத்தீங்களா அக்கா இன்னைக்கு சுமங்கலி விரதமானதுனால நான் கோயிலுக்கு போயிருந்தேன் என்னதான் சாமியை கும்பிட்டாலும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி இருக்குமா என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க மகராசியா இருமா அதே விடுங்க நான் தண்ணி சேர்ந்துறேன் வேண்டாமா உங்க அப்பா பார்த்த திட்ட போறாரு அப்பா இங்க இல்ல

மருமதே மாப்பிள்ள எப்ப வந்தீங்க இன்னைக்கு காலைல தான் வந்தேன் இன்னைக்கு தானே வீட்டுக்கு தானே போறீங்க ஆமா வடியில உட்கார பேசிட்டே போலாம் லட்சப்போட்டு வர சொன்னாலதான் நான் வந்தேன் யோசனை பண்ணி பார்த்தேன்

என்ன எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் 25 வருஷத்துக்கு முன்னால பிறந்தவன் என்ன பண்ணனும்னு எனக்கு தெரியும் நீ போய் உன் வேலை பாரு இதை எனக்கு மனசுக்குள்ள எண்ணம் இருந்தாலும் என் பையன் இங்க இல்லாதனால வெளிப்படையா தைரியமா என்னால எதையும் செய்ய முடியல நீங்க ஒரு முடிவெடுப்பீங்கன்னு நான் இன்னும் தைரியமா இருக்கேன் இதை பாருமா பிறந்ததுல இருந்து அவர் யார்கிட்டயும் வாங்காத வார்த்தைகளை உங்க அப்பா கிட்ட வாங்கிருக்காரு இனிமே உனக்காக வாதாடுறதுக்கு அவரால முடியாது உங்க மகன் கட்டின தாலியை சுமந்துக்கிட்டு இருக்கிறேனா இப்ப கூட உங்க வீட்டுக்கு வந்துட முடியும் ஆனா உங்க வீட்டுக்கு நான் வலது கால எடுத்து வைக்கும் போது எனது பக்கம் அவர் இருந்தா எனக்கும் பெருமை உங்களுக்கும் கௌரவம் தேவி நிச்சயமா உங்க இடத்துல இன்னொரு தாலி ஏற போறது இல்லை ஆனா நீ அவசரப்பட்டு எதுவும் செஞ்சு உங்க அப்பா வந்துட்டாருமா நான் வரேன்